ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கிர பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் சுக்கிர பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 12/4/2024 பங்குனி மாதம் 30ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வளர்பறை சதுர்த்தி திதி பகல் 1 மணி 13 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சம திதியாகும். ரோகிணி நட்சத்திரம் இரவு 2 மணி 52 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரமாகும். சௌபாக்கிய நாம யோகம் இரவு 1 மணி 40 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சோபன நாம யோகமாகும். இன்று பவகரணம் மரண யோகம் உள்ள நாள். நேத்திரம் 1 ஜீவன் அறை. விவாக சக்கரம் கிழக்கு, வாரசூலை மேற்கு. யோகினி நிருதியில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். கிருத்திகை உத்தரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அபாரணமாக தொழில் தொடங்க, நல்ல சுபகாரியங்கள் பேச இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.